உயிரோடு இருப்பவர்களை இறந்தவர்களாக அறிவித்து SIR வாக்குரிமையை பறித்துள்ளதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பெ. சண்முகம், விசிக தலைவர் திருமாவளவன் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில், பெ. சண்முகம், வரைவு வாக்காளர் பட்டியலில் சுமார் 1 கோடி பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக நீக்கப்பட்ட பெயர்களில் 66 லட்சம் பேர் முகவரி அற்றவர்கள் அல்லது காண முடியாதவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல 27 லட்சம் பேர் இறந்தவர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மொத்த வாக்காளர்களில் 99% பேருக்கு படிவம் கொடுக்கப்பட்டதாகவும் அதில் 99% படிவங்கள் திரும்ப பெறப்பட்டிருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்த நிலையில் இறந்தவர் எண்ணிக்கை முரண்பாடாக இருக்கிறது. உயிரோடு இருப்பவர்களை இறந்தவர்கள் என்று அறிவித்ததற்கு தேர்தல் ஆணையம் தான் பொறுப்பேற்க வேண்டும். எனவே இவற்றையெல்லாம் கணக்கில் கொண்டு தற்போதைய SIR நடைமுறையை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வைக்க வேண்டும். மேலும் விசிக தலைவர் திருமாவளவன் வெளியிட்டுள்ளதாவது, தமிழகத்தில் நீக்கம் செய்யப்பட்டுள்ள 97.37 லட்சம் வாக்காளர்களில் இறந்து போனவர்கள், இருமுறை பதிவானவர்கள் என்பதை தவிர்த்து 66 லட்சம் பேர் அவரவர் முகவரியில் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களுடைய வாக்குகளை பட்டியலில் இருந்து நீக்கம் செய்வது சட்டத்துக்கு புறம்பானதாகும். எனவே இடமாற்றம் செய்யப்பட்டு குறிப்பிட்ட முகவரியில் இல்லை என நீக்கம் செய்யப்பட்டுள்ள 66 லட்சம் வாக்காளர்களையும் மீண்டும் பட்டியலில் இணைக்க வேண்டும். இறந்து போனவர்கள் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளவர்களில் பலர் உயிரோடு இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. பீகாரை போன்று தமிழகத்திலும் ஆட்சியை பிடிக்கலாம் என பாஜக நினைத்துக் கொண்டுள்ளது. இந்த சதி திட்டத்தை முறியடிப்பதற்கு அனைத்து கட்சிகளும் இன்ன பிற ஜனநாயக சக்திகளும் முன்வர வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.